மக்களை வணக்கம், welcome to Ulti Boss. மூன்றாவது ப்ரோமோல அக்காவை பார்க்கும்போது, வியானா அக்காவை பார்க்கும்போது வந்து நமக்கு ஒரு சைடு சிரிப்பாகவும் இருக்கு, ஒரு சைடு அவங்கள பார்த்தா காமெடியாகவும் இருக்கு. என்னடா சிரிப்பும் காமெடி ஒன்று தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஏன்னா சீரியஸாக அழுதுகிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ள இருந்து குபீர்னு சிரிப்பு வந்துச்சுன்னா இவங்க காமெடியாகவும் இருக்காங்க, சிரிப்பாக இருக்காங்க அப்படின்னு தானே அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் எவன் இந்த டெம்ப்ளேட்டை நம்ம மனசுக்குள்ள ஏற்றி விட்டான்னு தெரியல. இப்பெல்லாம் வியானா பேசும்போதெல்லாம் டெய்லர் அங்கிள் அப்படின்னு ஒரு டெம்ப்ளேட் வந்து நம்ம மனசுக்குள்ள வந்துட்டு போகுது. எத்தனை பேத்துக்கு அது வந்துட்டு போகுதுன்றது தெரியல. என்ன அந்த புள்ள பேசினாலும் நமக்கு அதே டெம்ப்ளேட் தான் வருது. மக்கள் எவன் இதை ஆரம்பிச்சு விட்டவன்றது தெரியல. ஒன்று. ரெண்டாவது விஷயம், சோத்துக்காகவும் நெய்யுக்காகவும் மட்டும் வாழ்க்கையில சண்டை போட தெரிஞ்ச வியானாக்கு தோசை ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டா பிரச்சனை, நெய் கேட்டா பிரச்சனை. ஏமா நீ வந்து உள்ள விளையாடுறதுக்கு வந்தியா திங்கிறதுக்கு வந்தியாமா? ஏமா தாயே விளையாடுறதுக்கு வந்தியா திங்கிறதுக்கு வந்தியா சொல்லுதே நானும். ஸோ வியானாவுடைய ரசிகர்களுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறோம். வியானாவை சம்பந்தம் இல்லாமல் டார்கெட் பண்றாங்க. வியானாவை சம்பந்தம் இல்லாமல் என்ன பண்றது? ஒரு மல்டிநேஷனல் பிளேயரு, பல பிக் பாஸ்களை கடந்து உள்ள வந்திருக்காங்க. நேற்று ஒரு பாட்டு வேற ரிலீஸ் ஆயிருக்கு, ராணாவோட சேர்ந்து இவங்க நடிச்சிருக்க. ஐயோ நெஞ்சு வெடிக்குது நமக்கு. முடிஞ்சா அந்த பாட்டை பார்த்துட்டு வேணாம் விவேக் கண்ட்ரோல். ஸோ இந்த ப்ரோமோ பார்க்க அவ்வளோ கன்றாவியா இருக்கு. இவங்க ஒரு சைடு நடிப்பு கிறுக்கினா இன்னொரு சைடு ஒருத்தருக்கு பயங்கரமா இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. யாருக்கு? நம்ம கமருதீனுக்கு. இன்னொரு ப்ரோமோ ஒன்று வந்திருக்கு இன்னைக்கு. ஏன்னா கேப்டன்சி டாஸ்க், நட்டுக்குத்தலா நிற்கக்கூடிய சிலிண்டர்ஸை வைக்கிறதுக்கு ஒரு பேனல். இந்த பேனலை தூக்கிட்டு சிலிண்டர் அதில் நிற்க வச்சு இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டுக்கு போய் அந்த லாஸ்ட்லேருந்து இந்த சிலிண்டர் தூக்கி திருப்பி நிற்க வச்சு அதிகமான சிலிண்டர்களை இந்த பேனலில் நிற்க வச்சு யார் வந்து கொண்டு வர புரியல தானே? சிலிண்டர்னா என்ன? எல்பிஜி சிலிண்டர்னு நினச்சிட்டிங்களா? இல்லை, குச்சி மாதிரியே இருக்கும். அது ஒரு பிளாட்ஃபார்மில் நிற்க வச்சு இந்த குச்சி ஆடாமல் அந்த பிளாட்ஃபார்ம் ஆடாமல் அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டு கொண்டு வரணும். 1 2 வச்சா பத்தாது, 4 5 வைக்கணும். ஸோ இதை யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இது ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் போது ஒருவேளை கமருதீன் ஜெயிச்சிருவாரோ, இல்லை சுபிக்ஷா ஜெயிச்சிருவாங்களோ? கமருதீன் ஜெயிச்சா இந்த வாரம் உறுதிப்படுத்திடலாம், கமிங் 2 வீக்ஸ் கமருதீனுக்கான பிஆர் வீக்னு. ஏன்னா நீங்கள் எந்த இதை எடுத்து பாருங்க, கமருதீனோட பிஆர்லாம் ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. நீங்கள் எந்த ப்ரோமோ எடுத்து பாருங்க, அதில் கமருதீன் இருக்காரோ இல்லையோ, லைட்டாக தலையை காட்டினாரா போதும், கீழே கமருதீன் ஒரு லவ், கமருதீன் ஒரு ஹார்ட். டேய் டேய் டேய், இதுல பாரு கூட ஏன்டா இவர் சேர்ந்து டிராவல் பண்றாருன்னு கேட்டா, it is always better. என்னவாம்மா, ஒரு பாய்சனஸ் ஸ்னேக்கை வந்து பக்கத்திலேயே வச்சுக்கிறது நல்லதான். பக்கத்திலேயே, தூரத்துல இருந்தா எனிமியா, பாய்சனஸ் எனிமி போட்டுருண்டா. அது பக்கத்துல இருந்தா தான்டா ஈஸியா போட்டுரும்.